Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் ரவா இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாவு இல்லாத நேரத்தில் இதை குயிக்காக மேக் பண்ணிடலாம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் இப்படி சின்ன துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே அஞ்சு கேஷ்நட் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரவா இட்லி பண்ணி எடுத்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இட்லி மேக் பண்ணி சாப்பிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. அது கூட ரவையை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரவை கரியக்கூடாது. இப்படி ரவையை ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ரவா இட்லி செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ரவை வறந்த உடனே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. லைட்டாக இந்த மிக்சர் வந்து கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம இட்லி மா ரவா இட்லிக்கு மேக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவை வறுத்து வச்சோம்ல, இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறி இருக்குது. ஆறின பிறகு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட உப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோடாப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா முக்கால் கப் கட்டியான தயிர் முக்கால் கப் எடுத்துக்கோங்க. இது அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் ஊற்றணும்ல, அதே அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் மில்க்கு கூட ஆட் பண்ணிக்கலாம் தயிருக்கு பதிலாக.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ரெஸ்ட்டில் வச்சா போதும். நல்லா ரவை வந்து நல்லா நமக்கு சாஃப்டாகி வரும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி மேக் பண்ணிக்கலாம். ரவா இட்லிக்கு நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். பழுத்த தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளி. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். இது கூடவே தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய், ரெண்டு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம ஸ்மூத்தாக சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி தாளித்து ஊற்றிக்கோங்க. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். காயத்தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிளேட் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல மாவு, இதை ஆட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இந்த இட்லி ரவா இட்லி டேஸ்டியான ரவா இட்லி பண்ணி கொடுங்க. செவன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க, வேகட்டும். இட்லி நமக்கு நல்ல ஸ்டீம் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா பஞ்சு போல் இருக்கும் ரவா இட்லி. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட ரவா இட்லியும் சட்னியும் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த ரவா இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.